ஒரு முக்கியமான வேலைவாய்ப்பு செய்தியை தான் பார்க்க போகிறோம். நம்மளுடைய சேனலுக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் வீடியோ கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிங்க. அதோட ஒரு லைக்கும் பண்ணிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். தெரியாதவர்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். சரிங்களா? வேலைவாய்ப்பு என்ன அப்படிங்கிற விவரத்தை வந்து நம்ம பார்க்கலாம். இது பார்த்திங்கன்னா இந்து சமய அறநிலைத்துறையில் இருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு. இது பார்த்திங்கன்னா மாசாணி அம்மன் திருக்கோயில். இது உங்களுக்கு எல்லாருக்கும் பெருமளவில் தெரிஞ்சிருக்கும். ஃபேமஸான ஒரு கோயில், கோவை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு கோயில். சரிங்களா? பாருங்கள், ஆனைமலை நகர் மற்றும் கோவை மாவட்டம். சரிங்களா? இதில் பார்த்திங்கன்னா என்னென்ன பணியிடங்களுக்கான அறிவிப்பு வந்திருக்கு பார்த்திங்கன்னா, மருத்துவ அலுவலர், செவிலியர், பல்நோக்கு மருத்துவ பணியாளர். சரிங்களா? இந்த வகையான பணியிடங்களுக்கான அறிவிப்பு. மருத்துவ அலுவலர், செவிலியர், பல்நோக்கு மருத்துவமனை பணியாளர். சரிங்களா? இந்த போஸ்ட்டுக்கு உண்டான அறிவிப்பு. இது பார்த்திங்கன்னா லாஸ்ட் டேட் எப்போன்னு பார்த்தீங்கன்னா 11/6/2023. இந்த தேதிக்குள்ளே நீங்கள் வந்து அப்ளை பண்ணிடணும். அது சரிங்களா? 5:45 மணிக்குள்ளே போய் உங்கள் அப்ளிகேஷன் சேர்ந்தாகணும். இது பார்த்திங்கன்னா ஒப்பந்த ஊதியம் தான். பாருங்கள், மருத்துவ அலுவலர் இது வந்து ஒரு 2 பணியிடங்களுக்கான அறிவிப்பு. ஊதியம் பார்த்திங்கன்னா 75,000, 35க்கு மிகாமல் இருக்க வேண்டும். சரிங்களா? அடுத்த போஸ்ட்டு செவிலியர் பணியிடம். இது பார்த்திங்கன்னா ஒரு 2 நர்ஸாக இருக்கிறவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. அவங்களுக்கு வந்து நீங்கள் வந்து ஹெல்ப் பண்ணுங்கள். இந்த நோட்டிஃபிகேஷன் பார்த்துட்டு அனுப்பி வைங்க, வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். சரிங்களா? அடுத்த போஸ்ட்டு பார்த்திங்கன்னா பல்நோக்கு மருத்துவ பணியாளர். இது பார்த்திங்கன்னா 40 வயதுக்கு மிகாமல் இருக்கணும். 8ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருந்தால் போதும். இது வந்து ஒரு 6 ஊதியம் பார்த்திங்கன்னா இதுக்கு 6,000. சரிங்களா? இது ஒரு 2 பணியிடம். நிபந்தனை பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டை சார்ந்தவராக இருக்கணும். 1/7/2000 இந்த தேதிக்குள்ளே தான் உங்கள் வயது வரம்பு கம்ப்ளீட் ஆகிருக்கணும். சரிங்களா? 18 வயது பூர்த்தியாக இருக்கணும். மற்றதெல்லாம் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்காங்க, இதெல்லாம் பார்த்துங்க நீங்கள். சரிங்களா? லிங்க்கு நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அப்ளிகேஷன் ஃபார்மேட்டு நீங்கள் பிடிஎஃபாக இந்த வெப்சைட்டோட லிங்க்லேயே இருக்குது, எடுத்துக்கலாம். சரிங்களா? இந்த தேதிக்குள்ளே அனுப்பணும் அப்படிங்கிற முழு விவரம் எல்லாம் கொடுக்கப்பட்டிருக்கு. பார்த்திங்கன்னா விண்ணப்பம் அனுப்பப்படும் போது மேலுரையின் உள்ள கண்டிப்பாக பதிவோட பெயர் வந்து குறிப்பிட்டிருக்கணும். அதே போல் தனித்தனி, அதாவது எந்தெந்த போஸ்ட்டுக்கு என்ன நீங்கள் எதுக்கு அனுப்புகிறீங்களோ அது தனித்தனி விண்ணப்பமாக அனுப்பணும். சரிங்களா? அந்தந்த போஸ்ட்டுக்கு. அதே போல் அட்டஸ்டேட், அதாவது அரசு அலுவலர் பதிவு பெற்ற அலுவலர் சான்றொப்பம் அதாவது வேண்டும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. எல்லாமே வந்து நகலாக அனுப்புங்க அப்படிங்கிற தகவலை வந்து சொல்லியிருக்காங்க. இதை பாருங்க, கீழே அந்த வெப்சைட்டு, இதை நீங்கள் இதில் போய் நீங்கள் வந்து விவரத்தை பார்த்துக்கலாம். சரிங்களா? நன்றி நண்பர்களே, இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். நன்றி.